Hello friends, welcome back to our channel Life of Housewife. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காட்ஸ் கிரேஸ் எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். எப்போவுமே ஒரு day time routine life, lunch ready பண்ணுறது, பிள்ளைங்களுக்காக ஏதாவது ஸ்பெஷலாக குக் பண்ணுறதுன்னு சொல்லி உங்கள் கூட விலாகாக ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கிச்சனில் கொஞ்சம் ஸ்பெஷலான வேலைகள், அதாவது பெண்டிங் வேலைகள், அது போக Cooking சொல்லி ஒரு 3-4 நாளுக்குள்ள விலாகை மொத்தமாக சேர்த்து இது கூட ஷேர் பண்ணுறேன். பிள்ளைங்களுக்கு Lunch, Breakfast, Snacks ன்னு சொல்லி எல்லாமே இங்கே ரெடி பண்ணிட்டேன். என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு Breakfast பால் பணியாரம் ரெடி பண்ணியிருக்கேன். பாலும் ரெடி, பணியாரமும் ரெடி. இப்போ இதை பவுலில் எடுத்து வச்சு கொஞ்சம் பாலை ஊற்றி வச்சுட்டேன் அப்படின்னா கொஞ்சம் சோக்காக இருக்கும், பிள்ளைங்க எடுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பணியாரத்துக்கு உளுந்தும் அரிசியும் ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டேன். நைட்டே ஊற வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். காலையில் எடுத்து அரைச்சி பொரிக்கும் போது கரெக்டாக இருந்து பிள்ளைங்க ரெடியாகி வந்ததும் அதை அப்படியே சாப்பிடவும் கொடுத்துட்டேன். லஞ்சுக்கு சோறும் பருப்பு குழம்பும் ரெடியாக இருக்கிற சோறு குழம்பையும் ஊற்றி பிள்ளைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை பாக்ஸ்லையும் எடுத்து வச்சுட்டேன். இது கூட தொட்டுக்கிட்டதுக்கு முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணியிருக்கேன். கீரையை நைட்டே உருவி தான் வச்சுருந்தேன். சிம்பிளாக ஃபாஸ்ட்டாகவும் ரெடி பண்ணிட்டேன். அது கூட 2 முட்டையையும் உப்பு பெப்பர் போட்டு ஆம்லேட் மாதிரி போட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். 10 மணி ஸ்நாக்ஸுக்கு வீட்டில் செவ்வாழை பழம் இருந்துச்சு. பிள்ளைங்க சாப்பிட்ற பக்குவத்துக்கு கரெக்டாக இருந்து அதையே பாக்ஸ்லையும் எடுத்து வச்சுட்டேன். இந்த Lunch பேக்கிங்கை நான் வீடியோ எடுக்கலை, உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலை. இது ரொம்ப சிம்பிளான மெனு தான். ஆல்ரெடி நம்ம அடிக்கடி ட்ரை பண்ணுற ரெசிபிகள் தான். பருப்பு குழம்பு கூட ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் 2 பேருக்கும் ஒவ்வொரு பீஸ் எலுமிச்சங்காய் ஊறுகாய் வைக்கேன். இப்போ சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுட்டு அப்படியே பாக்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி எடுத்து வைக்கேன். பிள்ளைங்களுக்கு Lunch பேக் பண்ணுற இந்த மெனுவெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, மெயின் டிஷ்ஷாக ஒன்று சூஸ் பண்ணிவிட்டு அது கூட இது இது வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நானாக பிளான் பண்ணுறது தான். Lunch கொஞ்சம் ரைஸு குழம்பெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னா Snacks கொஞ்சம் ஃப்ரூட்ஸு சாலடு அப்படி போயிடுவேன். அதே மாதிரி Breakfast கொஞ்சம் ஹெவியாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அந்தளவுக்கு நல்லா சாப்பிட்ருக்காங்க அப்படின்னாலும் Snacks கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிடுவேன். இந்த குக்கிங்லாம் எனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப்பில், இன்ஸ்டாவில், நம்ம பேஜில் ஏதாவது பார்க்கும்போது அந்த ரெசிபீஸை நான் ட்ரை பண்ணுறேன். நான் புதுசாக கற்றுக்கிட்ட மாதிரியும் ஆச்சு, பிள்ளைங்களுக்கு புதுசு புதுசாக சமைச்சு கொடுத்த மாதிரி ஆச்சு. பிள்ளைங்க எப்போவுமே அதை நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. எப்போவும் நான் யோசிக்கிறது தான், பிள்ளைங்க கொஞ்சம் சாப்பிட்டாலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும், பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு பிளான் பண்ணி சமைப்பேன். இன்றைக்கான Lunch Snacks எல்லாம் சூப்பராக ரெடி பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டையும் சாப்பிட கொடுத்து பிள்ளைங்களுக்கு பாய் சொல்லி ஸ்கூலுக்கும் அனுப்பியாச்சு. இந்த மாதத்துக்கான மளிகை ஜாமான் லிஸ்ட்டை எழுதி கொடுத்து நேற்றே வாங்கிட்டு வந்துட்டாங்க. எடுத்து வைக்கல, இன்னைக்கு தான் எடுத்து வைக்கேன். மாத தொடக்கத்தில் வாங்குறேன்னா லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும். போக போக தேவைப்படுறதை மட்டும் வாங்கிக்கிடுற மாதிரி இருக்கும்.
என்னோடய Cooking தேவைகளை பொறுத்து பொருட்களோட அளவை கூட்டி குறைச்சி வாங்குவேன். இந்த பருப்பு வகைகள்லையே பருப்பு குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு துவரம் பருப்பு வாங்குறேன் அப்படின்னா அது மாதத்தில் கண்டிப்பாக 4 வாட்டி 5 வாட்டி வச்சுருவேன். அதனால கொஞ்சம் தாராளமாக வாங்குவேன். உருட்டு உளுந்து தொளி உளுந்தெல்லாம் கஞ்சிக்கும் இட்லி அரைக்கிறதுக்கும் மட்டுமே யூஸ் பண்ணுறதுனால அதுக்கு தக்கன அரை கிலோ, ஆல்ரெடி வாங்கினது கொஞ்சம் இருக்குதுன்னா 1/4 கிலோ அளவுன்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கிடுவேன். நான் இடியப்ப மாவில் தான் புட்டும் அவிப்பேன். எப்போ வாங்கினாலும் 2 பேக்கெட்டாக வாங்குவேன். ஒரு நாள் புட்டை அவிச்சு ஒரு நாள் இடியாப்பம் பிழிஞ்சேன்னா ஒரு பாக்கெட் தாராளமாக காலியாயிரும். இப்படி கொஞ்சம் கால்குலேஷனில் வாங்கினா மட்டும்தான் எந்த பொருளும் வேஸ்ட் ஆகாமல் ஒரு பட்ஜெட்குள்ளே நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கின மாதிரி இருக்கும். இந்த சிறுபயிருமே புட்டை விற்கிறதுக்கும் யூஸ் பண்ணுவேன். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கும் இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக தான் அவிச்சு கொடுப்பேன். ஒரு நேரத்துக்கு கையளவு போட்டு நான் குக் பண்ணாலும் ஒரு 4 வாட்டி 4 ரெசிபியில் சேர்க்கறதுக்குள்ளேயே அதை முடிஞ்சிரும். இந்த பருப்பு போட்ட மிச்சர் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டாக இருக்குன்னு கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடிக்கடி சத்து மாவு கஞ்சி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு இந்த மன்னா ஹெல்த் மிக்ஸ் தான் வாங்கி வச்சுருப்பேன். இதில் 2 ஸ்பூனை கொஞ்சம் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு பனங்கற்கண்டு பால் போட்டும் கொடுப்பேன். அதே சமயத்தில் கொஞ்சம் தயிர் ஊற்றி உப்பு போட்டும் கொடுப்பேன். வாங்கின மளிகை ஜாமானெல்லாம் பாட்டிலில் ஃபில் பண்ணிவிட்டு அந்த ரேக்கை பார்க்கும்போதே ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். கோதுமை மாவு எப்போவுமே ஆசீர்வாத் தான் வாங்குவேன். போன வாட்டி மல்டி கிரெயின் ஆசீர்வாத் மாவு வாங்கியிருந்தேன். அதோட டேஸ்ட் பிள்ளைங்களுக்கு நல்லாவே பிடிச்சிருந்து இந்த வாட்டியும் அதுவே தான் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டாக எக் ரேக்கை ஃபில் பண்ணுறேன். நாட்டுக்கோழி முட்டை கொஞ்சமும் லக்கான் முட்டை கொஞ்சம் தான் வாங்குவேன். ஏன்னா லக்கான் முட்டை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட, அதே சமயம் கொஞ்சம் வச்சும் யூஸ் பண்ணலாம். நாட்டுக்கோழி முட்டை கொஞ்சம் பட்ஜெட் காஸ்ட்லி. வாங்கின ஒரு வாரத்திலேயே அதை காலி பண்ணணும். வெளியிலன்னு வாங்குறோன்னா நாட்டுக்கோழி முட்டைக்கும் லக்கான் முட்டைக்கும் பெரிய அளவில் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. அதுவே இந்த வீடுகளில் வளர்க்குறவங்ககிட்ட வாங்குறேன்னா அந்த நாட்டுக்கோழி முட்டைகள் நல்லாயிருக்கும். அப்படி பியூரான நாட்டுக்கோழி முட்டை கிடைக்குதுன்னா ஃபுல்லுமா அதுவே வாங்கிக்குவேன். நாட்டுக்கோழி முட்டையில் கொஞ்சம் சத்து அதிகம் மாதிரி கொஞ்சம் ஸ்மெல்லும் அதிகமாக இருக்கும். நம்ம கேக்கெல்லாம் செய்கிறோன்னா அதை யூஸ் பண்ண முடியாது. அந்த சமயங்களில் லக்கான் முட்டை எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். இந்த எக் ரேக்கை பற்றி கேட்டிங்க, இதை ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆல்ரெடி இதை பற்றின டீட்டெயிலையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதோட லிங்கையும் டேக் பண்ணுறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள்.
அடுப்பு பக்கத்துலையா எடுத்து யூஸ் பண்ண வாக்கா இருக்கிற மாதிரி இந்த 4 ஜாடியும் வச்சுருக்கேன். என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றில் புளி, ஒன்றில் பொடி உப்பு, ஒன்றில் கல்லுப்பு, ஒன்றில் பெப்பர் பவுடர். கல்லுப்பு நார்மலாக நம்ம எப்பவும் வாங்குற மாதிரி உள்ள கல்லுப்பு தான். பொடி உப்பு தான் இப்போ பிங்க் சால்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த புளியும் உப்பும் மற்ற மெட்டல்களில் ஸ்டோர் பண்ணுறதை விட இதே மாதிரி செராமிக் ஜாடிகளில் ஸ்டோர் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் யூஸ் பண்ணுற புளி எல்லாமே அம்மா ரெடி பண்ணி கொடுக்கறது தான். சீசன் டைமில் தோட்டத்துலேருந்து கொண்டுட்டு வர புளியை நல்லா க்ளீன் பண்ணி பக்குவப்படுத்தி கொடுத்துருவாங்க. அதை வருஷம் ஃபுல்லும் நாங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்குவோம். என்ன ஜாடிகளை ஃபில் பண்ணுறேன், ஆனால் க்ளீன் பண்ணாமல் வெறும் டிஷ்யூ வச்சு துடைக்கிறேன்னு பார்க்காதீங்க. போன வாரத்தில் தான் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு நல்லா கழுகி காய வச்சு திருப்பி ரீஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி புளி தான் கம்மியாக இருந்து அதை எடுத்து வைக்கிற கேப்பில் எல்லாத்தையுமே லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி வைக்கேன். இந்த ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இப்படி சின்ன சின்ன வேலைகளை முடிச்சு வச்சோம் அப்படின்னா குக் பண்ணும்போது அவசர அவசரமாக, அதுவும் காலையில் குக் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த உப்பும் புளியும் வச்சிருக்கிற பெரிய ஜாடி ஒரே செட்டாக வாங்கியிருந்தேன். இந்த கல்லுப்பும் பெப்பர் பவுடரும் வச்சிருக்குது, கீழே ட்ரேயோட செட்டாகவே வருது. இது என் கல்யாணத்துக்கு கிஃப்ட் வந்தது. இந்த ஜனவரி 6 வந்துச்சுன்னா 15 வருஷம் ஆக போகுது. இன்னும் என் கிச்சன்லேயும் இருக்குது. ஃபில் பண்ண ஜாடிகளை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த லைட்டாக க்ளீன் பண்ணிக்கிடுறேன். இந்த ஜாடிகளை சும்மா எடுத்து வைக்கும்போது கீழே அடிக்கடி தூசியான மாதிரி இருக்குது. அதுக்காக பழைய கட்டிங் போர்டில் ஒன்றை எடுத்து வச்சு அதுக்கு மேலே அரேஞ்ச் பண்ணி வைக்கேன். பார்க்கவும் நல்லா இருக்குது, அதே சமயம் டேபிளில் கரையும் பிடிக்காது. இது என் கிச்சனில் இருக்கிற ஆயில் ட்ரே. இதில் எல்லாமே காலியாக தான் இருக்குது. இந்த ட்ரேயை டீப் க்ளீன் பண்ணுற டைமுங்கிறதுனால இதில் ரீஃபில் பண்ணாமல் எல்லாமே எம்டி ஆகட்டுங்கிறதுக்காக வச்சுருந்தேன். அடுப்பு பக்கத்துலையா எடுத்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இந்த ஆயில் ட்ரேயை வச்சுருக்கேன். அதுக்கு நேராக மேலே லைட்டும் இருக்குது. அதனால தான் என்னமோ தெரியலை, இந்த ட்ரே ஃபுல்லுமே சின்ன சின்ன பூச்சிகள் வந்து வந்து விழுது. ஆயில் பாட்டிலெல்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறதுனால அதுக்குள்ளே படாது. ஆனால் அந்த ட்ரேயில் ஃபுல்லுமா பூச்சா இருந்த மாதிரி இருக்கும். 2 நாளைக்கு ஒருக்க மஸ்ட்டாக இதை க்ளீன் பண்ணவும் செஞ்சிருவேன். இந்த வாட்டி டீப் க்ளீன் பண்ணுறதுக்காக ஆயில் பாட்டில்லாம் எம்டி ஆகட்டும்னு வச்சிருந்ததுனால கூட 2 நாள் அப்படியே இருந்து போச்சு. இந்த கீ பாட்டில் மட்டும் போன வாரத்தில் தான் நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் கீ ஊற்றி வச்சிருந்தேன். ஏன்னா பெரிய பாட்டிலில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ண கன்வீனியண்ட்டாக இல்லைங்கிறதுனால அதை மட்டும் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதை இன்னைக்கு க்ளீன் பண்ணணுங்கிறது இல்லை, வெளியில் மட்டும் லைட்டாக தொடச்சி வச்சாலே போதும். நான் கிச்சனில் இப்படி க்ளீனிங்க்கு அதிகமாக டிஷ்யூ பேப்பர் தான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு இப்போ துணி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே அந்த துணியில் இருக்கும். அதுக்கு டிஷ்யூங்கும் போது ஈஸியாக க்ளீன் பண்ணவும் செய்யலாம். அதே சமயம் அந்த எண்ணெய்க்கரை சுத்தமாக கிச்சனில் இல்லாமையும் செஞ்சிடலாம். ஆயில் பாட்டில் க்ளீன் பண்ண போகிறேன்னாலே ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் நிறையா வச்சு கொதிக்க வச்சிருவேன்.
இந்த பாட்டில்களை என்ன தான் நம்ம சோப் போட்டு கழுகுனாலும் கொஞ்சம் அந்த கொதிக்கிற வெந்நி பட்டா மட்டும்தான் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இல்லாமல் அப்படி புதுசு மாதிரி க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் என்னோட கிச்சனில் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஆயில் can எல்லாமே சில்வரில் தான் வச்சுருந்தேன். அதை யூஸ் பண்ண கன்வீனியண்ட்டாக இருந்தாலும் ஃபுல்லுமே ரேக்குக்குள்ளே போயிடும், பெரிய அளவுக்கு வெளியில் தெரியாது. இப்போ என்னோட Kitchen ஓப்பன் கிச்சனுங்கிறதுனால கவுண்டர் டாப்பில் பார்க்கவும் நீட்டாக இருக்கணும், எனக்கு பார்க்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கிளாஸு செராமிக்னு வாங்கி யூஸ் பண்ணுறேன். நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெயில் நிறைய பிசுக்கு இருக்குது அப்படின்னாலே அந்த எண்ணெயை அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான் இதுக்கு இதுதான் யூஸ் பண்ணுறேன், அந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக இல்லை. எல்லாருக்கும் எல்லா பிராண்டும் பாசிபிளும் கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணுறது ஒரு வேளை மிஸ்டேக்காக இருந்தால் அதை அந்த பிராண்டை மாற்றுங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா தான் இது. ஆயில் can எல்லாத்தையுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லிக்விட் போட்டு நிறைய நுர வர அளவுக்கு ஒரு வாட்டிக்கு இன்னொரு வாட்டி தேய்ச்சி ஒரு அலச அலசி எடுத்து வைக்கேன். ட்ரேயையுமே அதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துருதேன். இதுலேயே ஒரு 90% எண்ணெய் பிசுக்கு போயிடும். நார்மலான டேப் வாட்டர் கூட அதை கொதிக்க வச்சிருந்த தண்ணியும் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக வாஷிங் லிக்விடும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கழுகி வச்சிருந்த ட்ரே பாட்டில் எல்லாத்தையும் அந்த தண்ணியில் நல்லா மூழ்கிற அளவுக்கு டோப்புக்குள்ளேயும் எடுத்து வச்சு ஒரு மணி நேரம் டைம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். அப்படியே அந்த தண்ணியில் ஊறுத மாதிரி விட்டுறதேன். இதுலேயே இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச பிசுக்கு அந்த எண்ணெய் கரை எல்லாமே வெளியில் போயிடும். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு அந்த பாட்டிலை எடுத்து நான் தொட்டு பார்க்கும்போது எனக்கே ஃபீல் ஆகும், அதில் கொஞ்சம் கூட எண்ணெய் கரை இல்லை அப்படிங்கிறது. அந்த சமயத்தில் அதில் இருக்கிறத ஃபுல்லும் வெளியில் எடுத்து நார்மலான டேப் வாட்டரில் ஒரு வாட்டி அலசி எடுத்து வைக்கேன். நான் குக்கிங்காக யூஸ் பண்ணுற அந்த ஆயிலை ஊற்றி வைக்கிற இந்த கேனை நான் இப்படி க்ளீன் பண்ணாலே அப்படி புதுசு மாதிரி சூப்பராக க்ளீன் ஆயிரும். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை இதில் எண்ணெய் பிசுக்கு போகலை அப்படின்னா உங்களோட எண்ணெய் பிராண்டை கண்டிப்பாக மாற்றிருங்க. இப்போ இந்த கழுகுன கேன் எல்லாமே நல்லாவே வாடணும். இப்போ மணி 11 ஆகுது. இந்த மதிய வெயிலில் வச்சாலே ஒரு ட்ராப்ஸ் கூட நீர்த்துளி இல்லாத அளவுக்கு நல்லாவே காஞ்சிரும். இப்போ இருக்கிற கிளைமேட்டை பொறுத்த அளவில் எங்கள் ஊரில் எப்போ மழை வரும்னு சொல்ல முடியாது. அதனால வெயில் இருக்கும்போதே நல்லா வாடிரட்டும்னு சொல்லி வெளியில் எடுத்து வச்சிருக்கேன்.
இது அன்னைக்கு நைட்டு. இன்னைக்கு திருக்கார்த்திகை. எங்கள் சைடுகளில் திருக்கார்த்திகை அப்படின்னாலே கொழுக்கட்டை ரொம்ப ஸ்பெஷல். ஆல்ரெடி கொழுக்கட்டை Recipe க்காக 2 நாளைக்கு முன்னாடி திரளி இலையில கொழுக்கட்டை செஞ்சு உங்கள் கூடயும் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த இலையே நல்ல வாசமாக இருக்கும், கொழுக்கட்டையும் நல்ல வாசமாகவே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் எப்போவுமே பனை ஓலை, நல்ல குருத்து ஓலையில தான் கொழுக்கட்டை அவிப்போம். வீட்டுக்கு உள்ள கொழுக்கட்டைக்கு மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை ஓலையில வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு வெளியில என்னவன், ஆகாஷ், ஜெசிகா திருக்கார்த்தியில செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கிராமங்களை பொறுத்த மட்டும் இல்ல, எல்லா பண்டிகையும் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. வழிபாடுகள் இல்லாட்டாலும் அதற்கான ஃபுட்டும் அதுக்கான என்ஜாய்மெண்ட்டையும் எல்லாருமே என்ஜாய் பண்ணிக்குவாங்க.
கீழே விட்டுருங்க, கையில் பட்டுறாம.
திருக்கார்த்திகை அப்படின்னாலே ஒன்று வீட்டுக்கு வெளியில் விளக்கு கொளுத்துவாங்க. இதே மாதிரி சூந்துங்கிறது மலையில் இருக்கிற ஒரு வகையான புல். இதை கொளுத்தும் போது நல்ல ஒரு வாசம் வரும். அதே மாதிரி டயரும் கொளுத்துவோம்.
கீழே போட்டுருங்க, கையில் எதுவும் பட்டுறாம.
திருக்கார்த்திகை அன்னைக்கு நைட்டு இப்படி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வெளியில் நின்று டயர் கொளுத்தி, சூந்து கொளுத்தி, விளக்கெல்லாம் கொளுத்தி விளையாடிட்டு மறுநாள் School க்கு வீட்டில் வச்ச அந்த பனை ஓலை கொழுக்கட்டையை கொண்டுட்டு போய் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுவோம். எங்களுக்கும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியாது இது வேற மதம், அது அவங்க கொண்டாடக்கூடிய பண்டிகை, இது நம்ம கொண்டாடக்கூடாதுன்னு. கிராமங்களை பொறுத்தளவுக்கு எல்லாரும் ஒண்ணுதாங்க. வழிபாடுகள் இல்லாட்டாலும் அந்தந்த ஃபெஸ்டிவலுக்கான ஃபுட்டை ரெடி பண்றதும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்த்து என்ஜாய் பண்றதும் ஒரு பெரிய ஹாப்பினஸ்ஸா இருக்கும். நானும் என்னவனும் சின்ன பிள்ளையில இருந்து நாங்க இப்படிதான் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். இந்த சூந்து ஒரு வகையான புல்லு, அது மலையில கிடைக்கும், நல்ல வாசமா இருக்கும். இதை கொளுத்தி முடிச்சிட்டு அந்த அடியில இருக்கிற கட்டையை இதே மாதிரி கொழுக்கட்டை அவிக்கும் போது அடியில ஒரு லேயருக்கு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கொழுக்கட்டையே நல்லா வாசமா இருக்கும். எங்கள் அப்பா அம்மா எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை நாங்கள் இன்னைக்கு எங்கள் பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுக்கோம். பிள்ளைங்களும் வளர வளர அதில் நல்லாவே இன்வால்வ் ஆகுறாங்க. எதுக்கு இவ்வளோ பெரிய டெஃபனிஷன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எதுக்காக நீங்கள் கொழுக்கட்டை விற்கிங்க, எதுக்கு நீங்கள் இந்த ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக எங்களோட இந்த ஸ்வீட் மெமரிஸை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணியிருக்கோம்.
மொத்தத்தில் நாங்கள் சின்னதில் இருந்தே ஒவ்வொரு ஃபெஸ்டிவலையும் மதத்தோட கனெக்ட் பண்ணி பார்க்கல, அவ்வளோதான்.
நாங்களும் அப்படி வளரலை, எங்கள் பிள்ளைங்களையும் நாங்கள் அப்படி வளர்க்கலை. நான் திரளி இலையில் பண்ணியிருந்த அதே கொழுக்கட்டை Recipe தான். அதை நாங்கள் பனை ஓலையில் வச்சு அவிக்கும். அந்த அவிக்கிற மெத்தடு தான் வேறு. மிக்ஸ் பண்ண மாவை ஓலையிலையும் எடுத்து வச்சு ஆவியில் வேக வைக்கணும். ஆவியில் வேக வைக்கிறதுக்காக தான் கீழே அந்த கட்டை கொஞ்சம் ஓலையெல்லாம் போட்டுட்டு அதில் தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி கொதிக்க கொதிக்க ஆவி மேலே வந்து இந்த ஓலையில் இருக்கிற கொழுக்கட்டெல்லாம் நல்லா வெந்து மணக்கும். உடனே எடுத்து சுட சுட சாப்பிட்றலாம். இந்த வாட்டி கொஞ்சம் கம்மியாக தான் கொழுக்கட்டை அவிச்சிருக்கோம். அதனால ஒரே வாட்டியாக கொழுக்கட்டை அவிச்சு எடுத்தாச்சு. ஒரு 15 நிமிஷத்துலேயே வீடு ஃபுல்லும் நல்ல ஒரு வாசம். கூட ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணி விட்டு ஓப்பன் பண்ணுறோம்.
எவ்வளோ நேரம் ஆனாலும் நைட்டு நல்லா வெந்த பிறகு எடுத்து அந்த சுட சுட கொழுக்கட்டையை டேஸ்ட் பண்ணுறதே ரொம்ப ஸ்பெஷலாக சூப்பராக இருக்கும். இந்த வருஷமும் டேஸ்ட் பண்ணியாச்சு. பச்சரிசி மாவில் பயிரெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கிறதுனால நல்ல ஹெல்த்தியும் கூடவே. இதை ஓலையை விட்டு வெளியில் எடுத்து சொலவில் போட்டு வாட வாட சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நெக்ஸ்ட் டே மார்னிங். இன்றைக்கும் பிள்ளைங்களுக்கு சூப்பராக Lunch Snacks எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். சிம்பிளாக ஒரு பரோட்டா, அது கூட தொட்டுக்கிட்டதுக்கு பன்னீர் வச்சு யம்மியாக ஒரு கிரேவி. இன்றைக்கான மெனுவை டே 264ல் ஃபுல் ரெசிபியோட உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மஸ்ட்டாக செக் பண்ணி பாருங்கள். இந்த பன்னீர் கிரேவி அதுலேயும் மஸ்ட் ட்ரைனே சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு 10 மணி ஸ்நாக்ஸ்க்கு கிரேப்ஸ் தான் எடுத்து வச்சுருந்தேன். பிளான் பண்ண மாதிரி அந்த டைமுக்குள்ளே Lunch Snacks எல்லாம் சூப்பராக ரெடி பண்ணி அதை பிள்ளைங்களோட Lunch பாக்ஸ்லேயும் பேக் பண்ணிட்டேன். நான் பிளான் பண்ணியிருக்கிற மெனுவை 7:45க்குள்ளே முடித்து எல்லாத்தையும் ரெடி பண்ணாதான் பிறகு பிள்ளைங்களை கிளப்ப வச்சு அனுப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்கங்கிறதுனால பெரிய அளவில் வேலை இருக்காது. ஆனால் ஜெசிகாவுக்கு தலை கட்டுறது, ஆகாஷ்க்கு Breakfast எடுத்து வச்சு கொடுக்குறதுன்னு சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்கும். எப்போவுமே ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுபடி குக் பண்ணேன் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக அந்த டைமுக்குள்ளே முடிக்கணும்னு முடிச்சிருவேன். அதனால 7:45ன்னு எனக்கே ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
கரெக்ட் டைமுக்கு பிள்ளைங்களும் கிளம்பிட்டாங்க. பாய் சொல்லி அவங்கள அனுப்பியாச்சு. நேற்று மதியத்துக்கு மேலே நல்லா மழை வந்துட்டு இருந்தாலும் பாட்டிலெல்லாம் தண்ணி படாமல் கரெக்ட் டைமில் காப்பாற்றி நல்லா வாடவும் வச்சு எடுத்திருக்கேன். நல்லாவே ட்ரையாக இருக்குது. இப்போ எல்லா பாட்டிலையும் ஃபில் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு Cooking இல் பொரிக்கிறதுக்கு, சில ரெசிபிகளுக்கு தாளிக்கிறதுக்கு ரைஸ் பிராண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். அதை ஒரு பாட்டிலில் ஃபில் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டாக தேங்காய், ஒரு காய்கறியை பொரியல் வைக்கேன், பருப்பு குழம்பு வைக்கேன், ஏதாவது ஒரு தாளிப்பு கொடுக்கேன், இல்லைன்னா சிக்கன்லாம் ரோஸ்ட் பண்ணுதேன், மீன் ஃப்ரை பண்ணுறேன்னா அதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு மேக்ஸிமம் தேங்காய் தான் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எப்போவுமே வீட்டு தோட்டத்துலேருந்து கொண்டுட்டு வர தேங்காயிலேருந்து எடுத்த எண்ணெயை தான் யூஸ் பண்ணுவேன். இந்த டைம் தேங்காய் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. மொத்தமே 5 லிட்டரில் இவ்வளோ தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக ஒரு 1/2 லிட்டர் வாங்கிட்டு அதை மட்டும் பாட்டிலில் ஃபில் பண்ணி வைக்கேன். நெக்ஸ்ட்டாக நல்லெண்ணெய், தோசை செய்யறதுக்கு, புளிக்குழம்புகளை தாளிக்கிறதுக்கு, சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புகளை தாளிக்கிறதுக்கு எல்லாமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த தோட்டத்துலேருந்து எடுக்கிற இந்த செக்கெண்ணெயோட வாசம் பிள்ளைங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபுட்டில் மாற்றி சேர்க்குங்கும்போது கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க. அதனால் கொஞ்சமாக தேவைக்கு இருக்கிறத பொறுத்து கொஞ்சத்தை பாட்டிலில் ஊற்றி வைக்கேன். இந்த முட்டைலாம் பொரிக்கும் போது இந்த குட்டி பாட்டிலில் இருக்கிறதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிடுவேன்.
இந்த நல்லெண்ணெய் பாட்டில் நம்ம குழம்புக்கெல்லாம் தாளிக்கிறதுக்கு, போர் பண்ணுறதுக்கும் சரி, நம்ம தோசைக்கெல்லாம் லைட்டாக தான் தேவைங்கிற இடத்துல ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சிட்டு அந்த பாட்டிலையும் ஃபில் பண்ணிவிட்டு அதை நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. எண்ணெயையும் உப்பையும் குக் பண்ணும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக அடுப்புக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் வச்சுருக்கேன்.
இந்த வாட்டி தோட்டத்தில் தேங்காய் பறிக்கும் போது வீட்டு தேவைக்காக மொத்தமாக 10 தேங்காவாக தொளிச்சு கொண்டுட்டு வந்துட்டாங்க. பொரியலுக்கு கொஞ்சம் தாராளமாக தேங்காய் சேர்த்தாலும் மற்ற சமையல்களுக்கு எல்லாமே கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் சேர்ப்பேன். இப்படி ஒன்று ஒன்றையும் நோட் பண்ணி பார்க்கும்போது இந்த 10 தேங்காவும் காலியாக கொஞ்சம் நாளாகும். கொஞ்சம் இளம் தேங்காவாக இருக்கிறதுனால சீக்கிரம் வேஸ்டாகவும் வாய்ப்பு இருக்குது. இருக்கிற தேங்காயில் கொஞ்சத்தை துருவி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிட்டேன்னா வேஸ்ட் ஆகாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காவை உடைக்கும் போது பர்ஃபெக்டாக உடைக்கிறதுக்காக ஒரு சின்ன டிப். தேங்காயில் 3 கண் இருக்கும். அதில் ஒரு கண்ணை நம்ம பெருவிரலால் பொத்திக்கிட்டு தேங்காவை உடைச்சிங்க அப்படின்னா கரெக்டாக 2ஆக ஸ்ப்ளிட் ஆகும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் தேங்காய் உடைக்கும் போது இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் இளம் தேங்காங்கிறதுனால தேங்காய் தண்ணியும் நிறையா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. தேங்காய் துருவதுக்குன்னு இந்த மிஷினை வாங்குறதுல இருந்து ரொம்ப துருவி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது இல்லை. துருவின தேங்காயில் மீதி இருக்கிறத மட்டும்தான் ஸ்டோர் பண்ணுவேன். இருக்கிற தேங்காய் வேஸ்ட்டாக போயிடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு எக்ஸ்ட்ராவாக துருவி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுறேன். தேங்காய் துருவதுக்காக நான் யூஸ் பண்ணுற இந்த மிஷின் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுலேயும் நம்ம டெய்லி Cooking க்கு தேவை உள்ள தேங்காய்களை நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே துருவி சேர்த்துக்கலாம். டைமும் ரொம்ப எடுக்கிறதில்ல, குயிக்காக வேலை முடிஞ்சிருது. இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ண ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் மிஞ்சி போனால் ஒரு தேங்காய் 2 தேங்காய் திருவுவோம். அதுக்கு இது சூப்பராகவே ஒர்க் ஆகுது. நான் இன்றைக்கி 4 தேங்காய் வர திருவிருக்கேன். மிஷின் ஹீட்டாகவும் இல்லை, யூஸ் பண்ண நல்லாவே இருக்குது. எனக்கு என்னமோ ஒரு மிக்சி யூஸ் பண்ணுற ஃபீல் தான் கொடுக்குது இது. முன்னாடி உட்காந்துருந்து திருவுறதுக்காக யார்கிட்டையாவது தேங்காய் திருவி தாங்கன்னு சொல்லி ஹெல்ப் கேட்பேன். இப்போ என்னோட வேலைகளை ஈஸியாக நானே முடிச்சுக்கிடுறேன். துருவின தேங்காவை அப்படியே சிப்லாக் கவர்லேயும் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுறேன். எப்போவுமே சில்வர் பாத்திரம் மூடி உள்ள டிஃபன் பாக்ஸுகளில் ஸ்டோர் பண்ணுவேன். கீழே உள்ள ஃப்ரிட்ஜு பெருசுங்கிறதுனால அப்படி பாக்ஸுகள் வைக்கும்போது பெரிய அளவில் இடம் அடைக்காது. ஆனால் மேலே இருக்கிற ஃப்ரிட்ஜு ரொம்ப சின்ன ஃப்ரிட்ஜுங்கிறதுனால சிப்லாக் கவர்லேயும் போட்டு ஸ்டோர் பண்ணியிருந்தேன். இடமும் அடைக்காது, அதே சமயம் டே பை டேயாக எடுத்து யூஸ் பண்ணதுக்கும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. இந்த துருவி வச்சிருக்கிற தேங்காய் ஃப்ரீஸ் பண்ணுறதுனால ஒரு மாதம் இல்லை கூடுதலாகவே வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் எனக்கு ஒரு 15 நாளைக்காவது இது தாராளமாக போகும்.
இப்போ ஒரு நேரம் சமையலுக்கு இந்த தேங்காய் பூவை எடுத்து யூஸ் பண்ண போகிறேன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சாலே போதும். அப்போ தான் துருவி சேர்த்த மாதிரி உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். பிளான் பண்ண மாதிரி வேலையும் முடிச்சாச்சு. லைட்டாக ஒரு க்ளீனிங்கும் முடிச்சிட்டோம்னா பர்ஃபெக்ட் ஆயிரும். துருவன தேங்காய் அங்கங்கே கொஞ்சம் செதறவும் செஞ்சிருது. சரி, க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் டீப்பாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ எனக்கான வேலைகளையும் முடிச்சாச்சு, கிச்சனும் நீட்டாயாச்சு. என் கிச்சனில் லேட்டஸ்ட்டாக ஆட் ஆகியிருக்கிற இந்த கல் பாத்திரத்தை சீசனிங் பண்ண போகிறேன். ஒரு பெரிய ப்ராசஸ் தான் இதை சீசனிங் பண்ணுறது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக அதை ரெடி பண்ணுறேன். அதை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கல் பாத்திரத்தை ஸ்டீல் ஸ்க்ரப்பரும் லிக்விடும் யூஸ் பண்ணி, நார்மல் டிஷ்வாஷர் லிக்விடும் யூஸ் பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துருந்தேன். இதில் எப்படி மேக் பண்ணும்போது நிறைய சின்ன சின்ன ஹோல் இருக்கலாம், அதில் தூசி நிறையா இருக்கலாம். நல்ல ஒரு ஃபினிஷிங் பார்க்கும்போது இருக்கணுங்கிறதுக்காக அது க்ளீனாக இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய தூசி இருக்கும். நான் ஒரு வாட்டி அதை அலசும் போதே நிறைய அழுக்கு வந்துச்சு. நான் 2 வாட்டி இதே மாதிரி அலசி நல்லா ஸ்க்ரப் பண்ணி அலசி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டாக இதை உடனே யூஸ் பண்ண முடியாது, கிட்டத்தட்ட 3-4 நாள் ஆகும். இப்போ கழுவுன இந்த பாத்திரத்தில் சோறு வடித்த தண்ணியை ஊற்றி மேலே வர தண்ணி நிற்க அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணியும் ஊற்றி கொதிக்க விடுறேன். இந்த கல் பாத்திரத்தை குக் பண்ணும்போது எப்போவுமே மீடியம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் தான் இதோட லைஃப் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதித்த பிறகு ஆஃப் பண்ணி அப்படியே தூர கொட்டிட்டு ஒரு வாட்டி அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது நைட்டு போல் திருப்பி கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு மஞ்சள் பொடியும் சேர்த்து பாத்திரத்தில் எல்லா பக்கத்துலேயும் அந்த எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஓவர் நைட் அதை அப்படியே ஓரமாக வச்சுருந்தேன். இதில் நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கு பதிலாக நீங்கள் விளக்கெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா சோக் ஆகுற மாதிரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எண்ணெய் நிற்கிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இந்த பாத்திரத்தை இப்போ இது அப்படியே ஓரமாக வச்சுருந்தேன். இது ஓவர் நைட் இப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் டே மார்னிங் அந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து கொண்டு வெயிலில் வச்சுருந்தேன். டே ஃபுல்லுமா சன்லைட்டில் இருக்கட்டும். இந்த ஸ்டெப்புக்கு பதிலாக நம்ம அடுப்பில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணியும் எடுக்கலாம். மதியத்துக்கு அப்புறம் அந்த பாத்திரத்தை தொட்டு பார்த்தாலே தெரியும் பாத்திரம் கொஞ்சம் சூடாக இருக்கும். இதை இப்போ அப்படியே எடுத்து பாத்திரம் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியில் வச்சுருந்தேன். இது இப்போ ஈவினிங் போல் எடுத்து தண்ணிக்குள்ளே வச்சுருக்கேன். நைட்டு போல் இதை வெளியில் எடுத்துடலாம். ஒரு 5 மணி நேரம் தண்ணிக்குள்ளே இருக்கட்டும்.
நைட்டு இதை அப்படியே வெளியில் எடுத்து கொஞ்சம் ட்ரை ஆக விட்டுருந்தேன். நெக்ஸ்ட் டே அதே மாதிரி பாத்திரத்தில் சோறு வடித்த தண்ணியை விட்டு கொதிக்க விடுறேன். இப்படி ஒரு 4 நாள் தண்ணியை கொதிக்க வச்சு வச்சு பாத்திரத்தை கூலாக விடுதே, பழக்கி எடுத்துருதேன். ஃபர்ஸ்ட் 2 நாள் வெறும் கஞ்சி மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்து குழம்பு வச்சிடலாம். ஜெசிகாவும் ஆகாஷும் School க்கு போயிட்டு வந்தாச்சு. ஜெரியும் பென்னும் இன்னைக்கு இங்கே தான் இருக்காங்க. ஜெரி பென்னுங்கிறது தங்கச்சி பிள்ளைங்க. School க்கு போயிட்டு வந்த பிள்ளைங்களுக்கு வீட்டில் சாப்பிட ஏதாவது Snacks இருந்தால் நல்லாயிருக்கும். அதுவும் அந்தந்த சீசனில் கிடைக்கிறத கொடுத்தோம்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமாகவே நிலக்கடலையும் சீசனுக்கு வந்திருக்கு. பிள்ளைங்க கூட சேர்ந்து கடலையும் சாப்பிட்டுக்கிட்டே இந்த ஈவினிங் டைமை சூப்பராக என்ஜாய் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அந்த ஷேரிங் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நான் இன்னொரு சூப்பரான Recipe யோட இல்லை வித்தியாசமான ஒரு கான்செப்டோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.